திண்டுக்கல் மாவட்டத்தில் மூன்று ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு, இலவச மின்சாரமும் அமைந்த மூன்று ஏக்கர் விவசாய நிலமாகும். Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஏற்ற மாதிரி வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க பாதை இருக்கு இல்லையா, இந்த பாதை வழியாக தான் நம்ம இந்த மூன்று ஏக்கருக்கு வரக்கூடிய பொது பாதையாக அமைந்துள்ளன.
ரோடு போகணும். இங்கிட்டு ரோடு தானே?
இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க பூமி தான் இந்த பச்சை கலர் நெட்டு தெரியல, இதற்கு ரைட் சைடு தெரிகிற பூமி விற்பனைக்கு வந்துள்ள மூன்று ஏக்கர் விவசாய நிலமாகும்.
இல்லை, அங்கிட்டு ரோடு இல்லை. ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
இதில் ஒரு முப்பது தென்னை மரம் காப்பில் இருக்குது.
மின்சாரத்துக்கு வந்து ஓரத்துக்குறாங்க.
நல்ல தண்ணீர் வசதி உள்ள கிணறு, கிணத்தை சுற்றி பென்சிங் போட்டு நல்ல ஆழமான கிணறு, போதுமான அளவு தண்ணீர் உள்ளன. இந்த இடத்துடைய விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் எழுபத்தொம்போது சென்ட் உள்ளன.
அங்கிட்டு ஃபுல்லாக
இதனுடைய மொத்த ரேட்டாக அறுபது லட்சம் மட்டுமே. இந்த இடம் கிளியர் டைட்டிலாக உள்ளன. ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த இடமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளன. திண்டுக்கல்லிலிருந்து சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் மிக அருகில் அமைந்துள்ள இடமாகும். இந்த இடமானது தென்னந்தோப்பு அமைப்பதற்கும் வாழை விவசாயம் செய்வதற்கும் முதலீட்டிற்கும் பண்ணை வீடு அமைப்பதற்கும் ஏற்ற இடமாக அமைந்துள்ளன.
இதெல்லாம் அந்த
இந்த இடத்தில் பல வகையான மரங்கள் வைத்து இதை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போன்றுதான் பராமரித்து வருகிறார்கள். இதில் ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூலும் குழந்தைகள் விளையாடி மகிழ்வதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
இதெல்லாம் என்ன சைஸுங்க?
இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ரோடு தான் அப்படின்னா கொஞ்சம் கணக்கு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.